ஏப்ரல் 6 இன்று ஏப்ரல் சம்மர் ஹாலிடே டைமில் முதல் வாரம் முதல் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகவும் குறைந்த சுற்றுலா பயணிகள். கொடைக்கானலில் எப்போதுமே இருக்கக்கூடிய அந்த கோடை மழை இல்லாத காரணத்தினால் வறண்ட புல்வெளிகள், தோட்டங்கள், மலைகள், மலைத்தொடர்கள், உச்சபட்சமான வெயில், தரைத்தளங்களுக்கு ஈடு செய்யக்கூடிய அளவில் வெயில் இங்கே இருக்குது. மக்கள் இதை வந்து இந்த நண்பகல் வேளையில் இந்த வெயில் அதிகமாக இருக்க காரணங்கள்னால முற்றிலுமாக வெறிச்சோடி காணப்படும் ஏரிச்சாலை. இந்த காலகட்டங்களில் எப்போதுமே போக்குவரத்து நெருக்கடி மற்றும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு ஆண்டுதோறும் வருவது வழக்கம். இப்போ உள்ள நிலைமை தலைகீழாக இருக்குது. வெகு சில சுற்றுலா பயணிகளே உள்ள நிலை. எந்த வகையிலுமே ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு கிளைமேட். கோடை மழை எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போன அந்த மார்ச் மாதங்கள் முடிந்த நிலையில் அதிகப்படியான வெயிலோட வெகு சொற்பமான பயணிகளோட இந்த கடுமையான கிளைமேட்டை சந்திச்சிட்ருக்கு கொடைக்கானல். பொதுவாகவே வாழ்வாதாரம் இந்த சீசன் காலங்களில் அதிகபட்ச மக்கள் வந்து இந்த வாழ்வாதாரத்தை உருவாக்கிக்குவாங்க. தற்போதைய நிலவரப்படி அந்த ஹோட்டல்ஸோட ஆக்குபென்சி கூட ரொம்ப குறைவாக இருக்குது. இது தவிர அடிப்படை தேவையான தண்ணீர் போன்றவை கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நீரோடைகள் மற்ற மலை பிரதேசத்தில் வழிந்து ஓடக்கூடிய சிறு ஓடைகள் எல்லாமே கொஞ்சம் தண்ணி இல்லாமல் வறண்டு காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. வனப்பகுதி சுற்றுலாத்தலங்கள் மட்டுமே ஒரு நிழலோடு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்கும். ஆனால் மற்ற நகர்ப்புற பகுதிகள் மிக குறைவான சுற்றுலா பயணிகளோட கடுமையான வெப்பத்தோடு தான் இருக்குது. மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துட்டு இருக்க மழை ஒன்று இருந்தால் மட்டுமே இந்த நேரங்களில் பழையபடி கொடை தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்பும் அப்படின்றது தான் உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் 10-15 நாளில் எந்த மாதிரி பிக்கப் ஆகுது கோடைன்னு. சந்திப்போம் நண்பர்களே.